வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சாம்பாருக்கு மஞ்சத்தூள் போட்டு பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கு. கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸ், முட்டைக்கோஸ், உருளைக்கிழங்கு எல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு தக்காளி, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கு. இப்போ சாம்பார் எப்படி தாளிக்கலாம்? அடுத்து தக்காளி, அப்புறம் கா காய் போடணும். தக்காளி காய் வதங்கிடுச்சு. இதில் தண்ணி ஊற்றிடலாம். சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு சாம்பார் தூள், தக்காளி காய் எல்லாம் வதக்கியாச்சு. வதக்கி தண்ணி ஊற்றி மசால் தூளெல்லாம் போட்டு இப்போ காய் வேக வைக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் பருப்பு சேர்க்கலாம். பருப்பு ஊற்றியாச்சு. சாம்பாருக்கு தேவையான தண்ணியெல்லாம் ஊற்றி உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து கொதிக்க வைக்கலாம். காயெல்லாம் வெந்து சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாம்பாரை தாளிக்கலாம். கடுகு கருவேப்பிலை போட்டு, அப்போ தான் சாம்பாரோட மணம் இன்னும் அதிகமாக இருக்கும். தாளிச்சு போட்டுடலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.